குட்டீஸ் எல்லாருக்கும் மிகப்பெரிய சூப்பரான இன்ட்ரோ. நம்ம
அநியாயமா இருக்கு. நான் போட்டோ.
நாம் இன்றைக்கு நம்மிடையே இருக்கின்ற சமூக பணிகளை நாம் கண்டிப்பாக ஆராய வேண்டிய கட்டாயத்தில், ஏனென்றால் நாம் தமிழகம் எங்கும் சங்கங்கள் வைத்து விட்டோம், தமிழகம் எங்கும் கோவில்களை கட்டிவிட்டோம், தமிழகம் எங்கும் பள்ளிக்கூடங்களை கட்டிவிட்டோம். நாம் செய்யாத திறமைகளே இல்லை.
நம்மை பொறுத்தவரையிலும் ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த தமிழகத்தில் வணிகம் என்றாலும் சரி, அது எந்த துறையாக இருந்தாலும் ஒன்றுமே இல்லாமல் கையை ஊன்றி கரணம் பாயம் ஒரு வரலாற்றை நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்குள் எழுதியிருக்கிறோம் என்றால் அது இந்த நாடார் சமுதாயம் மட்டும்தான். மற்ற சமூகம் எல்லாம் சொந்தமாக சொத்து வைத்திருந்தார்கள், சொந்தமாக அவர்களுக்கென்று நிலம் புலங்கள் இருந்தது. ஆனால் நமக்கு தென்பகுதியில் மட்டும்தான் நிலங்கள் இருந்தது. நிலங்களே இல்லாத ஒரு சமூகம் இன்றைக்கு மும்பை வரைக்கும் சென்று நிலங்களை அல்ல, இன்றைக்கு கோயம்பேடாக எடுத்தாலும் சரி, இன்றைக்கு இருக்கின்ற அத்தனை கட்டடங்களிலும் தனக்கென்று சென்னையில் ஒரு முத்திரை பதித்திருக்கிறார்கள் என்றால் அவர்களிடமிருந்த திறமை, நாணயம், உழைப்பு தான். நம்முடைய முன்னோர்கள் அதை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதனால் தான் இந்த சமூகம் உழைப்பு நாணயம் மூலம் நேர்மையோடு முன்னேறி இருக்கிறோம்.
பரிசும் விழா பரிசும் அதுக்கு அடுத்ததாக பொன்னாடை பொருத்தி மரியாதை செய்கிறார். சரி சரி. சட்டமன்ற உறுப்பினர் நாடார் மகாஜன சங்கத்தினுடைய நிர்வாகிகள் இவர்கள் எங்களுடைய
நீங்கள் பங்கு பெற்று பயன்பெறுங்கன்னாங்க. அவங்க மட்டும் நடத்தல, ஒவ்வொரு தலைவர்களும் அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி படிப்பை கொண்டு வந்து இருக்காங்க. இந்த பேசும்போது ஒவ்வொரு தலைவர்களும் சொன்னாங்க, ஐயா என்ன நினைச்சாங்களோ அதை இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல பார்த்தா அப்படி நடந்தா அப்படின்னு நம்ம தலைவர்கள் பேசும்போது அது உண்மையான கருத்து, அதை பிள்ளைகள்ட்ட எடுத்து சொல்லுங்க. அதனாலதான் தனியா பள்ளிக்கூடம், தனியா கோயில், அப்படி எல்லாம் நம்ம என்ன நினைச்சோமோ அதை எல்லாத்துக்கும் யாருக்குடா அனைத்து சமுதாய பிள்ளைகளுக்கும் செஞ்சு கொடுத்தோம். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா சென்னையில பல்வேறு அமைப்புகளா இருக்கும். ஆனா நாடாருக்கு ஒரு பிரச்சனைன்னா ஒட்டுமொத்தம் களை இறங்கணும். அதுதான் நம்ம கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன் பிள்ளைகள் படிக்க சொல்றேன்னு சொன்னோம்னா, பிள்ளைகள்லாம் படிக்கும், ஆனா நம்ம நினைக்கக்கூடிய அந்த அதிகார பதவிக்கு படிக்க தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியிலையும் எந்த பிரச்சனை இருந்தாலும் வணிகர்களுக்கு முதல் ஆளா குரல் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரவை. நம்ம எப்படி வந்தோம் அப்படிங்கிறத இந்த பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் எடுத்து சொல்லணும். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி வந்திருப்போம் நம்ம அதை எடுத்து சொல்லணும் பிள்ளைகளுக்கு. ஊர்ல இருந்து கிழிஞ்ச சட்டையை போட்டு தான் ஸ்கூலுக்கு போயிருப்போம், அதை சொல்லி காட்டணும்.
அண்ணாச்சி அவர்களுக்கு இங்கே கொளத்தூர்.
வாழ்த்துறை வழங்க வாங்க சகோதரி.
எங்கள் வாழ்வும் எங்கள் பலமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்ற பாரதிதாசனின் தன்னம்பிக்கை வரிகள் பாரதிதாசனின் தன்னம்பிக்கை வரிகளோடு
பச்சை தமிழனின் பேத்தியாய் அரங்கில் அமர்ந்திருக்கும் அத்தனை சமுதாய சொந்தங்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் அரசியல் தலைவர்களுக்கும், நம்மளுடைய சமுதாய தலைவர்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் பலம்.
ஐயாவினுடைய நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் விழா தமிழகம் மட்டுமல்ல உலகம் முழுவதும் அன்னைக்கு அவர் பிறந்த நாள் மட்டுமல்ல அந்த ஆண்டு முழுவதுமே சிறப்பாக கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது ஐயாவினுடைய வீட்டுக்கு, அவர் திருமலை பிள்ளை தெருவில் இருந்தாங்க, அந்த வீட்டுக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் போயிருக்கும் போது அவருடைய பிறந்த நாள் அப்ப கூட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சமா இருக்கும். அங்கே வந்து ஒரு தண்ணி குடிக்க கூட எந்த வசதியும் எதுவுமே இருக்காது. ஆனா இப்ப சமீப காலமாக ஒரு நாலஞ்சு வருடங்களாக நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். நிற்க கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு கூட்டம் வந்திருந்தது. எல்லாரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள், பள்ளிக்கூட குழந்தைகள், இவங்கெல்லாம் அத்தனை பேரும் வந்து என்னையா இப்படி ஒரு தலைவர், இது திரும்ப வந்துட மாட்டாரா அப்படின்னு ஒரு ஒருத்தரும் அவ்வளோ ஏக்கத்தோட வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஐயா பிறந்த நாளை காலையிலேருந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. இதுல பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க, அதுதான் இதுல பெரிய சிறப்பு. அதாவது எங்க வீட்டுல அவர் கொண்டாடுறாரு, அவர் போயிட்டு வந்துருவாரு, அவங்க ஒரு நிகழ்ச்சி பண்றாங்கன்னு இல்லாம கூட காலையில இருந்து அப்படி உட்கார்ந்துட்டு இருந்து ஒரு தோள் கொடுக்குறீங்க பாத்தீங்களா, அதுதான் நம்ம சமுதாயத்தினுடைய சிறப்பே.